அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. இஸ்லாமிய கேள்வி பதில்கள். ஷைத்தான் யாருக்கு சஜிதா செய்ய மறுத்தான்? ஆதாம் அலை அவர்களுக்கு. நூஹ் நபி எத்தனை வருடங்கள் வாழ்ந்தார்கள்? பதில் 950 வருடங்கள். வயது முதிர்ந்த பிறகு தந்தையான நபி யார்? பதில் ஜக்கரியா அலை அவர்கள். இரும்பு கவசம் செய்யும் தொழில் எந்த நபிக்கு தெரியும்? பதில் தாவூத் அலை அவர்கள். நதியில் மிதந்து வந்த மூசா அலை அவர்களை யாருடைய குடும்பத்தார் எடுத்துக்கொண்டனர்? பதில் ஃப்ரவுன் குடும்பத்தார். மஸ்ஜிதுல் அக்ஸாவை முதல் முதலில் கட்டியவர் யார்? பதில் சுலைமான் அலை அவர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.